அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 300 வருடத்திற்கு பிறகு நிகழக்கூடிய அமாவாசையின் காரணமாக இந்த 4 ராசிகளுக்கு நடக்க போகிற மிகப்பெரிய ஆபத்து என்ன அப்படிங்கிறத பற்றின முழு விளக்கத்தையும் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது சித்திரை மாதம் செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய இந்த சர்வ அமாவாசையானது 300 வருடத்திற்கு ஒரு முறை நிகழக்கூடிய ஒரு அபூர்வ அமாவாசையாக காணப்படுகிறது. இந்த அமாவாசையின் காரணமாக கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய சில மாற்றத்தின் அடிப்படையில் இந்த 4 ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மோசமான விளைவு ஏற்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படி அந்த மோசமான விளைவுகளையும் பாதிப்புகளையும் அனுபவிக்கக்கூடிய அந்த 4 ராசிக்காரர்கள் யார், இந்த 4 ராசிக்காரர்களில் உங்களுடைய ராசியும் இருக்கிறதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த 300 வருடத்திற்கு பிறகு நிகழக்கூடிய இந்த அபூர்வ அமாவாசையானது பார்த்தீங்க அப்படின்னா மே மாதம் 7ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வருகிறது. இந்த அமாவாசை அப்படிங்கிறது சர்வ அமாவாசையாக காணப்படுகிறது. சித்திரை மாதத்தில் வரக்கூடியது அப்படிங்கிறது மேலும் சிறப்புக்குரியது அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனாலும் இந்த அமாவாசை பார்த்தீங்க அப்படின்னா கிரக நிலை கிரக மாற்றத்தில் ஏற்படக்கூடிய தாக்கத்தின் காரணமாக சில ராசிக்காரர்களுக்கு யோகத்தை வழங்கும், சில ராசிக்காரர்களுக்கு மோசமான விளைவை ஏற்படுத்தும். அந்த வகையில் இந்த அமாவாசையின் காரணமாக மே மாதம் 7ஆம் தேதி நடக்க போகிற இந்த அமாவாசையின் விளைவாக மோசமான விளைவை சந்திக்கக்கூடிய அந்த 4 ராசிக்காரர்களில் முதல் ராசிக்காரர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஷ ராசி அன்பர்கள். என்னதான் மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த காலம் ஒரு அற்புதமான காலமாகவே இருந்தாலும் கூட சில நேரங்களில் அவர்களுக்கு மோசமான விளைவை ஏற்படுத்தும். குறிப்பாக இந்த மே 7ஆம் தேதி அமாவாசைக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா மோசமான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். மேஷ ராசியில் சூரியன் உச்சம் அடையக்கூடிய காலந்தாங்க இந்த சித்திரை மாதம். உங்களுடைய ராசிக்கு ஜென்மஸ்தானத்தில் சூரியன் உச்சமடையக்கூடிய காரணத்தாலும் குருவுடன் சேர்ந்திருக்கிறதுனாலையும் உங்களுக்கு சில நன்மைகள் ஏற்படும். இருந்தாலும் உங்களினுடைய உணர்வுகளை நீங்க கட்டுப்படுத்தி கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுடைய வேலையில நிதானத்தை காப்பதும் அவசியமாகிறது.
குடும்பத்திலையும் பணியிடத்திலையும் கோபத்தை கட்டுப்படுத்தி சரியாக திட்டமிட்டு செயல்பட பாருங்க. உங்களின் உடல் நலன்ல சற்று அக்கறையாக இருக்க வேண்டியதும் அவசியமாகிறது. சரியாக திட்டமிட்டு சரியான நேரத்தில் வேலையை முடிக்க முயற்சி பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத சிக்கல்கள் உங்களுக்கு உருவாகலாம். அதே சமயம் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது தேவையில்லாத பிரச்சனைகளையும் தலையிட்டு நீங்க சந்திக்க வேண்டியதாக இருக்குங்க. அதாவது மற்றவர்கள் விஷயத்துல எப்பொழுது நீங்க மூக்க நுழைத்து அவர்கள் விஷயத்துல நீங்க கருத்து சொல்றேன் அப்படின்னு போகிறீங்களோ அங்கேயே உங்களுக்கு பிரச்சனை ஆரம்பமாகுது. இதன் விளைவா மிகப்பெரிய ஆபத்தையும் நீங்க சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அதனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எதிரிகளினுடைய பலம் அதிகரிக்கும், எதிரிகளினுடைய எண்ணிக்கையும் இந்த காலத்துல அதிகரித்து காணப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கு. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சாதகமான பலன்கள் காரணமாக சில சாதகமற்ற நிலைகள் தவிர்க்கப்பட்டாலும் கூட உங்களினுடைய தேவையில்லாத நேரத்தில், அதாவது தேவையில்லாத வேலைகளால் பார்க்கும் பொழுது நீங்கள் சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவர்கள் விஷயத்தில் தலையிடுவதையோ அடுத்தவர்கள் விஷயத்தில் கருத்து கூறுவதையோ முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. அதுதான் உங்களுக்கு மிகப்பெரிய நல்லது. இந்த வரிசையில் நாம் அடுத்து பார்க்க போகிற ராசி ரிஷப ராசி அன்பர்கள். ரிஷப ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவான் 12வது இடமான விரயஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்ய போகிறாரு. இதனால் உங்களினுடைய செலவுகள் அதிகரித்து காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். பணம் தொடர்பான விஷயத்துல ரொம்ப ரொம்ப நீங்க கவனமாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க. வேலை தொடர்பான பயணங்கள் சாத்தியப்படலாம். பணியிடத்துல சற்று மன அழுத்தமான சூழ்நிலைகள் உருவாக்கத்தான் செய்யும். சக ஊழியர்களுடன் விவாதங்கள்ல இருந்து விலகி இருக்க பாருங்க. தாயின் உடல் நிலையில சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. யாரிடமோ பண பரிவர்த்தனை செய்வதை இந்த காலத்துல முற்றிலுமா தவிர்த்து கொள்ளுங்க. அதுதான் உங்களுக்கும் நல்லது, உங்களுடைய பணத்திற்கும் நல்லது. ஏன்னா சில நேரங்களில் பண இழப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் இந்த காலத்துல பண நெருக்கடிகள் உருவாவதற்கும் வாய்ப்பு இருக்கு. அதனால ரிஷபராசி அன்பர்களே, பண விஷயத்துல நீங்க அதீத எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. எந்த ஒரு பயணங்களின் போதும் நீண்ட தூர பயணங்களை தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி இரவு நேர பயணங்களை தவிர்த்து கொள்ளுங்க. தவிர்க்க முடியாத பயணங்கள் நீங்கள் மேற்கொள்ளணும் அப்படின்ற சூழ்நிலையில பார்க்கும் பொழுது நீங்கள் என்ன பண்ணணும்னா ரொம்ப பாதுகாப்பாக திட்டமிட்டு உங்களுடைய பயணங்களை மேற்கொள்ளணும். அப்போ தான் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அனைத்துமே சாத்தியப்படும். இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகளில் நீங்கள் சிக்கிக்கொள்ள நேரிடலாம். அதனால் கூடுமான வரைக்கும் அதீத எச்சரிக்கை கவனத்துடன் இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த வரிசையில் நாம் அடுத்து பார்க்க போகிற ராசி கன்னி ராசி அன்பர்கள். கன்னி ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவான் உங்களுடைய ராசியில இருந்து அஷ்டமஸ்தானமான 8வது இடத்துல சஞ்சரிக்க போகிறாரு. இதனால உங்களின் தன்னம்பிக்கை குறைய ஆரம்பிச்சிடும். ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகளை நீங்க சந்திக்க அதிக அளவுல வாய்ப்புகள் இருக்கு. பண இழப்பு, கூடுதல் பணிச்சுமை அப்படின்னு சங்கடங்களை சந்திக்கவும் நேரிடலாம். அதிக வேலை காரணமாக உடல் ரீதியாக மன ரீதியாக பலவீனமாக நீங்க உணர ஆரம்பிப்பீங்க. உங்களின் செலவுகளை கட்டுக்குள்ள வைத்திருக்க வேண்டியது அவசியமாகிறது. சிலருக்கு கடன் வாங்கக்கூடிய சூழல் ஏற்படலாம். குடும்பம் மற்றும் வேலை தொடர்பான முக்கிய முடிவுகளை கவனமாக சிந்தித்து எடுப்பது அவசியமாகிறது. அதே சமயம் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அனைத்து விஷயத்திலையுமே சற்று கூடுதல் எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ளுங்க. நீங்கள் இந்த காலத்தில் பல சவால்களை கடந்து செல்லவும் நேரிடலாம். கவலைப்பட்டு கொண்டிருந்த நிலுவையில் இருக்கக்கூடிய பணிகளை சிரமங்களுக்கு பிறகு செய்து முடிப்பீங்க. சிலர் வேலையிலையும் தொழிலையும் உயர்வு அடைவதற்கான வாய்ப்பு இருக்கு. இருப்பினும் உடல்நலம் தொடர்பான பிரச்சனைகளில் சற்று கூடுதல் கவனமாக இருக்க வேண்டியதும் அவசியமாகிறது. புதிய வேலை, பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகளுக்கு சிறிது காலம் நீங்கள் காத்திருக்க வேண்டியதாக இருக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே சமயம் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது உங்களுக்கு சில பிரச்சனைகளை தரக்கூடியதாக அமையப்பெறுகிறதுங்க. தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கையிலையும் தொழில் சார்ந்த விஷயங்கள்லையும் உறவுகள் மோசமடையக்கூடும். உங்களுடைய பேச்சு செயலில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுடைய வாழ்க்கையில நிம்மதி இல்லாதது போன்று உணர்வீங்க. தாயின் உடல் நலத்துல அக்கறையாக இருங்க. இந்த காலகட்டத்தில் பண பரிவர்த்தனைகளில் கூடுதல் கவனம் தேவைங்க. எந்த ஒரு முதலீடு சார்ந்த விஷயத்திலையுமே தகுந்த ஆலோசகர்களினுடைய ஆலோசனையை பெற்று பின்பே முதலீடு செய்ய பாருங்க. இந்த வரிசையில நாம அடுத்து பார்க்க போற ராசி துலாம் ராசி அன்பர்கள். துலாம் ராசிக்கு 7வது வீடான மேஷத்துல சூரியன் உச்சமடைய போகிறார். இதனால உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் கருத்து வேறுபாடுகள் அதிகரித்து காணப்படும். தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயத்துல உங்களுடைய கூட்டாளிகளுடன் பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்க பாருங்க. பணியிடத்துல சக ஊழியர்களினுடைய ஆதரவு கிடைக்காமலும் போகலாம். இந்த மாதம் உங்களினுடைய வாழ்க்கை துணை மற்றும் சக நண்பர்களை அனுசரித்து செல்ல வேண்டிய காலகட்டம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு மற்றும் புதிய வேலை வாய்ப்புக்காக சிறிது காலம் காத்திருக்க வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகலாம். உங்களுடைய வேலை தொழில் தொடர்பாக லாபம் கிடைக்க பெறுவீங்க. திருமண வாழ்க்கையில இனிமையாக பேசினால் வாழ்க்கை சிறப்பாக அமையப்பெறும் அப்படின்னு நான் சொல்லணும்.
அதே சமயம் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அனைத்து விஷயத்திலையுமே கூடுமான வரைக்கும் அதீத எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு நீங்கள் ஆளாக வேண்டியும் வரலாம். அதனால் எந்த ஒரு காரணத்தை கொண்டும் நீங்கள் உங்களுடைய விஷயத்தில் மட்டும் கவனம் செலுத்த பாருங்க. அடுத்தவர்கள் விஷயத்தில் கவனத்தை செலுத்தினீங்க அப்படின்னா பிரச்சனை அப்படிங்கிறது உங்களுக்காகத்தான் கிடைக்கப்பெறும். அதே மாதிரி பணியிடத்திலையும் சற்று மன அழுத்தமான சூழ்நிலைகள் உருவாகத்தான் செய்யும். சக ஊழியர்களுடன் விவாதங்களில் இருந்து விலகி இருங்க. சக பணியாளர்களிடத்தில் அனுசரித்து செல்வதும் மேலதிகாரிகளிடத்தில் அனுசரித்து செல்வதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்திலையும் பார்த்தீங்க அப்படின்னா கணவன் மனைவிக்குள்ள ஏற்படக்கூடிய சண்டை சச்சரவுகளின் போதும் விவாதங்களின் போதும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து சென்றால் பிரிவினை ஏற்படாமல் தவிர்க்க முடியும்.